வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜனவரி மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் கேரளாவுக்கு மேற்கு பகுதி இடைக்கால உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இலங்கையிலிருந்து சுமார் திரிகோணமலையிலிருந்து 860 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை நாகப்பட்டினத்துக்கு தெற்கு தென்கிழக்கிலிருந்து சுமார் 1220 கிலோமீட்டர் தொலைவில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த காற்றுச் சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்காமல் இன்று வரக்கூடிய மணி நேரங்களில் வடக்கு வடகிழக்காக இன்று பயணித்து இந்த நிகழ்வு மெல்ல நகரும் நிகழ்வாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 9ஆம் தேதி வரை ஒரே இடத்தில் வட்டமடித்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்வு ஜனவரி 10ஆம் தேதி மேற்கு நோக்கி பயணித்து இலங்கைக்கு தெற்கு புறமாக தென்கிழக்கில் நிலை கொண்டு ஜனவரி 11ஆம் தேதி, ஜனவரி 12ஆம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதியாகவும், ஜனவரி 13ஆம் தேதி குமரி கடலை வந்தடையும். ஜனவரி 14ஆம் தேதி மாலத்தீவை சென்றடையும். மேலும் ஒரு நிகழ்வு ஜனவரி 11ஆம் தேதி சுமத்ரா தீவு பகுதியில் காற்றுச் சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு வேகமாக முன்னேறி வந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 14ஆம் தேதி இப்போது இலங்கைக்கு தெற்கு பகுதி தென்கிழக்கு நிலை ஒன்றுக்கும் காற்று சுழற்சி ஜனவரி 14ஆம் தேதி மாலத்தீவில் நிலை ஒன்றுக்கும். அந்த காற்று சுழற்சியோடு 11ஆம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு இலங்கை தெற்கு புறமாக இணைப்புச் சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இரு நிகழ்வுகளும் இணைப்புச் சுழற்சியாக அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் 9ஆம் தேதி மழை எதிர்பார்த்த நிலையில் ஜனவரி 11ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது வங்கக்கடலில் இருக்கும் காற்று சுழற்சி மேற்கு நோக்கி வராமல் சற்று கிழக்கு நோக்கி பயணித்து மீண்டும் அதே இடத்தில் வட்டமடிக்கும் என்பதால் 2 நாட்கள் தாமதமாக தமிழகத்தில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக இன்று ஜனவரி 7ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் இன்று லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று வெயில் வந்த பிறகு டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடல் ஓரங்களில் இன்று லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, நாகப்பட்டினம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களிலும் வெயில் வந்த பிறகு கூடுதலான பரப்பில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள இடங்களுக்கும் இன்று ஓரிரு இடங்களில் லேசான தூறலோ அல்லது லேசான மழையோ கிடைக்க வாய்ப்புள்ளது சென்னைக்கும். மேலும் இன்று மதியம் மாலை நேரங்களில் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை இந்த இடங்களிலும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று மதியம் மாலை நேரங்களில். இரவு நேரங்களில் பெரும்பாலும் கன்னியாகுமரி மேற்கு பகுதி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மேற்கு பகுதி, திண்டுக்கல் மேற்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று இரவு நேரங்களில். நாளை டிசம்பர் 8ஆம் தேதி, மன்னிக்கணும், ஜனவரி 8ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்ட கடலோரங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம் மாலை நேரங்களில் உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மேற்கு பகுதி, மேலும் தேனி, திண்டுக்கல் மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை ஜனவரி 8ஆம் தேதி. ஜனவரி 9, 10 தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஜனவரி 11ஆம் தேதி மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றுச் சுழற்சி இலங்கையில் தென்கிழக்கில் மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக ஜனவரி 11ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 11ஆம் தேதி மாலை அல்லது இரவு நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் மாலை இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவுக்கு பிறகு தென் மாவட்டங்கள் உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, தேனி, விருதுநகர், திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் ஜனவரி 11ஆம் தேதி இரவுக்குள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலைக்குள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஜனவரி 12ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், திருப்பூர், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த இடங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 12ஆம் தேதி கூடுதலான பரப்பு என்பது புதுச்சேரிக்கு தெற்கு பகுதி, சேலத்துக்கு தெற்கு பகுதி, மேலும் கோயம்புத்தூருக்கு தெற்கு பகுதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு வடக்குள்ள பகுதி கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேகம் சூழ்ந்து காணப்படும். தென் மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாகவும், ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை, ஓரிரு இடங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 12ஆம் தேதி. ஜனவரி 13ஆம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே பரப்பில் கூடுதலான இடங்களில் லேசான மிதமான மழையாகவும், ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், ஒரு இரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 13ஆம் தேதி. ஜனவரி 14ஆம் தேதி பொங்கல் அன்றும் தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 11ஆம் தேதி சுமத்ரா தீவு பகுதிக்கு வரும் காற்று சுழற்சி சற்று தாமதமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 15ஆம் தேதி தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக அந்த நிகழ்வு வர இருக்கிறது. ஜனவரி 15ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அடுத்த காற்று சுழற்சி மூலம் ஜனவரி 16ஆம் தேதியும் தமிழகத்தில் ஓர் பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 15ஆம் தேதி கூடுதலான பரப்பிலும், ஜனவரி 16ஆம் தேதி சற்று பரப்பில் குறைந்த இடங்களும் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழை கொடுத்து நிகழ்வு அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இரு நிகழ்வுகளும் இணைப்புச் சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 17ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்ட கடலோரங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஏதாவது ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு ஜனவரி 15ஆம் தேதி சுமத்ரா தீவு பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக, குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்குமா அல்லது தமிழகம் ஊடாக பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அந்த நிகழ்வால் தமிழகத்தில் ஜனவரி 19ஆம் தேதிக்கு பிறகு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும். அந்த நிகழ்வு வழித்தடத்தை பொறுத்தும் தமிழகத்தில் மழைப்பொழிவு கூடுதலாக குறைவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக, குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணித்தால் தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாகவும் வட மாவட்டங்களுக்கு குறைவாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அல்லது அந்த நிகழ்வு தமிழகம் ஊடாக பயணித்தால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 19ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் ஜனவரி 11ஆம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்க இருக்கிறது. அதற்கு முன்னதாக இன்று ஜனவரி 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள், மேலும் வடக்கு கடலோர மாவட்டங்கள் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி 8ஆம் தேதி தென் மாவட்ட கடலோரங்கள், தென் மாவட்டம் உள்பகுதியிலும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 8ஆம் தேதி. ஜனவரி 9ஆம் தேதியை பொறுத்தவரை மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஜனவரி 10ஆம் தேதி தென் மாவட்ட கடலோரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 11ஆம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 11ஐ விட ஜனவரி 12, 13 கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 14, 15, 16ஆம் தேதி வரை தமிழகத்தில் மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 17ஆம் தேதிக்கு பிறகு சிறு இடைவெளி கிடைத்தாலும் மீண்டும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. ஜனவரி 15ஆம் தேதி சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு குமரிக்கடலுக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும் வட மாவட்டங்களுக்கு சற்று குறைவாகவும் மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. தமிழகம் ஊடாக பயணித்தால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு ஜனவரி 19ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் குறைந்து காணப்படுகிறது. அதிகபட்சம் 30 முதல் 35 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 40 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலை பொறுத்தவரை. வருகிற நாட்களில் காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு மேற்கே முன்னேறி வரும் பொழுது 8ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி 8, 9ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 10, 11, 12, 13 தேதிகளில் காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை வருகிற நாட்களில் 9ஆம் தேதிக்கு பிறகு அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு. மேலும் மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 10ஆம் தேதிக்கு பிறகு. மேலும் குமரிக்கடலை பொறுத்தவரை வருகிற நாட்களில் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. 10ஆம் தேதி அல்லது 11, 12 தேதிகளில் அதிகபட்சம் 55 முதல் 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலில் வலுவான காற்று பயணிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 10, 11, 12 தேதிகளில் காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. 9ஆம் தேதி காற்றின் வேகம் சற்று அதிகரித்தாலும் 10ஆம் தேதி மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. 11, 12, 13 தேதிகளில் காற்றின் வேகம் குமரிக்கடலில் அதிகபட்சம் 55 முதல் 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க குமரிக்கடலில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னார் வளைகுடாவில் காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் ஜனவரி 10ஆம் தேதிக்கு பிறகு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.